எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
ஆகவே அந்த விடயங்கள் எல்லாம் துணிவோடு சொல்லுகின்ற அந்த முறைமைக்குள்ளே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வர வேண்டும். நான் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளிடம் அதை எதிர்பார்க்க முடியாது என்றால் அவர்கள் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு போகக்கூடியவர். ஆனால் கஜேந்திரகுமார் தன்னை தனித்துவமாகவும் தமிழ் தேசியத்தினுடைய பாதுகாவலராகவும் காண்பித்துக் கொண்டு இப்படியான அணுகுமுறைக்குள்ளே வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய விளக்கமாக இருக்கின்றது, எங்களுடைய நியாயமாக இருக்கின்றது. ஆக இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் அங்கே சென்று ஸ்டாலினை வலியுறுத்துகின்றது என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது பலராலும் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்விதான். அதேவேளை கஜேந்திரகுமார் என்பவர் குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் அமெரிக்க சார்பு தன்மை கொண்டது, அமெரிக்க பின்புலம் கொண்ட ஒரு கட்சி.
ஆனால் தமிழ்நாட்டை நோக்கி இங்கிருக்கின்ற கட்சிகள் சென்று எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பில் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் இடையே ஒரு விவாத பொருளை உருவாக்குவது அல்லது அது தொடர்பில் பேசுவது, இங்கிருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கின்றது அல்லவா? இது ஒரு நல்ல முயற்சியாக, அந்த தொடர்பை ஏற்படுத்துகின்ற முயற்சியாக பார்க்கலாம் அல்லவா?
தமிழக அரசு எதையும் சாதிக்க சாதிக்கும் தான் எதிர்பார்க்க முடியும்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் முற்றம் உடைக்கப்படுகின்ற பொழுது உடனடியாக தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு எழுந்தது. அதனை அடுத்து இந்திய தூதுவரம் தலையிட்டது என்று கூறினார்கள். பல்வேறு விடயங்களில் இந்தியாவினுடைய அழுத்தம் என்பது தமிழ் மக்களுக்கு இங்கு ஒரு பயனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அல்லவா? இவர்களுடைய உறவு வலுப்பட ஆரம்பிக்கின்ற பொழுது இதனைத் தொடர்ந்து தமிழரசு கட்சி மற்ற பிற இயக்கங்கள் கட்சிகள் அனைத்தும் தமிழகத்தை நோக்கி தங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்வார்கள் அல்லவா?
ஏற்கனவே தமிழகத்தோடு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தொடர்புகள் இருக்கின்றன. இபிஆர்ல டெலோ பிளாட் எல்லாம் ஏற்கனவே அவர்கள் உறவு இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கும் அந்த தொடர்பு இருக்கின்றது. அவர் சமீபத்திலே
ஆனால் முத அங்கிருக்கின்ற முதலமைச்சரையோ எதிர்கட்சி தலைவரையோ இங்கிருந்து சென்று சந்திக்கக்கூடிய நிலைமையில் இவர்கள் கிடையாது அல்லவா? ஜீவன் தொண்டமானாக இருக்கலாம், செந்தில் தொண்டமானாக இருக்கலாம், இந்தியாவின் மத்திய அரசாங்கத்தை சேர்ந்தவர்களை சந்திக்கின்றார்கள், தமிழக அரசாங்கத்தை சேர்ந்தவர்களை சந்திக்கின்றார்கள். ஆனால் அது போன்ற உறவு வடகிழக்கு அரசியலில் இல்லை அல்லவா?
அவர் அந்த யதார்த்த அரசியலை நோக்கித்தான் கஜேந்திரகுமாரும் வருகின்றார், சுதந்திரனும் வருகின்றார். வெவ்வேறுபட்ட வடிவங்கள், ஆனால் ஒன்று ரயில்வே தண்டவாளம் போல அல்லது நாணய குச்சி போலத்தான் அவர்கள் செயல்படுகின்றார்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை விவகாரத்தில்.
வணக்கம், இது களம், மாற்றத்துக்கான குரல். தமிழ் தேசிய பேரவையினர் தமிழகத்தை நோக்கி பயணமாகி அங்குள்ள முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் பிற கட்சி தலைவர்களுடன் சந்தித்து அரசியலமைப்பு விவகாரம் மற்றும் மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பில் பேசி வருகின்றார்கள், சந்தித்து வருகின்றார்கள். இங்கிருந்து நாங்கள் இந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது இந்த பயணம் எதற்காக, இந்த பயணம் சாதிக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பது தொடர்பில் பேசிக்கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள் நம்ம இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் பிரஷ்னோ, வணக்கம் நேயர்களே.
தமிழகத்தை நோக்கிய தமிழ் தேசிய பேரவையினுடைய விஜயம் உணர்த்துகின்ற செய்தி என்ன?
இது வெறுமனே ஒரு அரசியல், ஒரு தேர்தல் அரசியல் தான். அதற்கு அப்பால் எதையும் சொல்லிவிட முடியாது. அவர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திக்கிறார்கள், வேறு கட்சியை சந்திக்கிறார்கள். இது வழமையானதுதான். இதுவரை காலமும் செல்லவில்லை, இப்போ செல்லுகின்றார்கள். இதை நான் ஏன் தேர்தல் அரசியல் அல்லது வாக்கு அரசியல் என்று சொல்கின்றேன் என்று சொன்னால், இது ஒரு காத்திரமான நடவடிக்கையாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை கடுமையாக எதிர்த்த விமர்சித்த ஒரு கட்சி. அதே நேரம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஒருபோதும் எதிர்த்தது கிடையாது. ஆகவே இந்த சூழலில் இவர்கள் இப்படி போகிறார்கள், அங்கே பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் சொன்ன மூன்று விடயங்களே மிக பிரதானமானது. ஏக்கிய ராஜ்ய என்ற அந்த அரசியல் அமைப்பு, அதாவது ரணில் விக்ரமசிங்க தயாரித்த வரைவின் அடிப்படையில் புதிய யாப்பு என்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், அதுதான் அவருடைய அரசாங்கம் முன்வைக்கப் போகின்றது. ஆகவே அதை நிறுத்த வேண்டும் என்பது அவருடைய பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் இந்திய மத்திய அரசினுடைய நிலைப்பாட்டை தான் தமிழகம் எடுத்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சியில் இருந்த பொழுது யுத்தம் நடைபெற்றது, இறுதிக்கட்ட யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாற்பது உறுப்பினர்கள் ஆஹ் இந்திய மத்திய அரசாங்கத்துடைய காங்கிரசிலே லோக்சபாவிலே ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நாற்பது பேரும் விலத்தி இருந்தாலே யுத்தம் நின்றிருக்கும், அரசாங்கம் கவுண்ட் இருக்கும், அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கம் கவுண்ட் இருக்கும். ஆனால் அதை எதையுமே செய்யவில்லை. இப்போது அதே அரசாங்கம் தான் மீண்டும் தமிழகத்திலே ஆட்சியில் இருக்கின்றது. ஆனால் மோடி அரசாங்கம் மத்தியிலே ஆட்சியில் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் பதிமூன்று என்பதுதான் இந்தியாவுடைய நிலைப்பாடு. அதை தாண்டி அவர் போவதற்கு வாய்ப்பு இல்லை. இங்கே கிட்டத்தட்ட பதிமூன்று தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் அவர் வந்த ஒவ்வொரு தடவையும் சொல்லுகின்றபடியும் பதிமூன்றை தவிர வேறு அங்கால் தீர்வுக்கு இல்லை என்ற மாதிரி, அதே போல ஒற்றுமை என்ற ஒரு வாசனத்தை சொல்லிவிட்டு போவார். ஆக இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் அங்கே சென்று ஸ்டாலினை வலியுறுத்துகின்றது என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது பலராலும் கேட்கப்பட வேண்டிய கேள்விதான். அதேவேளை கஜேந்திரகுமார் என்பவர் குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் அமெரிக்க சார்பு தன்மை கொண்டது, அமெரிக்க பின்புலம் கொண்ட ஒரு கட்சி. உங்களுக்கு தெரியும், ஈழத்தமிழர் விவகாரத்திலே ஆஹ் இந்திய அமெரிக்கா இந்தியாவுடைய நிலைப்பாடோடு தான் நிற்கும். இந்தோ பசிபிக் பிராந்தியம் மற்றும் ரஷ்ய இந்திய உறவு, சீன ரஷ்ய உறவு என்ற அடிப்படையிலும் பிரிக்ஸ் கட்டமைப்புக்குள்ளே இந்தியா நிற்கின்ற என்ற விடயத்திலும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பனிப்போர் போவது வேறு. ஆனால் இலங்கை விவகாரத்தில், குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள் விவகாரத்தில் அமெரிக்கா இந்தியா சொல்லித்தான் கேட்கும். ஆகவே அந்த அடிப்படையில் இந்திய இலங்கை அரசுகளுக்கு இங்கே தேவை என்னவென்றால் இலங்கையில் அமைதி தேவை. அப்ப இலங்கையில் அமைதி தேவை என்றால் எங்களுடைய பிரச்சனை இங்கே தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆகவே இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு விரும்பு விரும்புகின்ற தீர்வு முறைக்குத்தான் அமெரிக்க இந்திய அரசுகள் வரும். ஆகவே அதற்கான ஒரு தயாரிப்பாகத்தான் இதை பார்க்க முடியும். அதை விடுத்து வேறு எதுவும் இங்கே புதிதாக வரும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பதற்கு இல்லை.
ஆனால் தமிழ்நாட்டை நோக்கி இங்கிருக்கின்ற கட்சிகள் சென்று எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பில் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் இடையே ஒரு விவாத பொருளை உருவாக்குவது அல்லது அது தொடர்பில் பேசுவது, இங்கிருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கின்றது அல்லவா? இது ஒரு நல்ல முயற்சியாக, அந்த தொடர்பை ஏற்படுத்துகின்ற முயற்சியாக பார்க்கலாம் அல்லவா?
தொடர்புகளை வைத்திருக்க முடியும், அதிலே பிரச்சனை இல்லை. ஒரு அது தமிழர்கள் என்ற அடிப்படையில், நாங்கள் ஒரு இனம் என்ற அந்த அடிப்படையில் தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகளோடு உறவு இருக்கலாம். அமிர்தலிங்கம் காலத்திலிருந்து அந்த உறவு இருந்தது. ஆனால் இந்த இனப்பிரச்சனை தீர்வு என்ற விவகாரங்களிலே தமிழக அரசியல் கட்சிகளும் என்ன செய்யும் என்று சொன்னால், எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அல்லது வெளியே நிற்கின்ற பொழுது அவர்கள் மிக தீவிரமாக பேசுவார்கள். தேர்தல் பிரச்சாரத்தில் மிக தீவிரமாக பேசுவார்கள். தமிழீழம் தீர்வு என்றெல்லாம் பேசுவார்கள், கட்சி பெற வேண்டும் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்துவிட்டால், தமிழகத்திலே ஆட்சிக்கு வந்துவிட்டால், குறைந்தபட்சம் எதிர்கட்சியாக கூட வந்துவிட்டால் இந்திய மத்திய அரசினுடைய நிலைப்பாட்டோடு போக வேண்டிய ஒரு அவசியம் அவர்களுக்கு அங்கே ஏற்படும். ஏன்னால் உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா ஒரு பாதி சமஷ்டி ஆட்சி நாடு. இந்தியன் சமஷ்டி மாடல் என்பது எங்களுக்கு பொருத்தக்கூடியது அல்ல. பதிமூன்றாவது திருத்தி சட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் கூட இந்திய அரசியல் யாப்பில் இருக்கிற சமஷ்டி முறையிலே இல்லை. அவை அப்படியான ஒரு தன்மைக்குள்ளே இருக்கக்கூடிய தமிழக அரசு எதையும் சாதிக்க சாதிக்கும் என்றால் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் உறவுகளை வைத்திருக்கலாம், தொடர்புகளை வைத்திருக்கலாம், அழுத்தங்களை கொடுக்கலாம். அதன் மூலமாக ஒருமித்த குரலிலே அந்த அழுத்தங்கள் மேலோங்கி வருகின்ற பொழுது சில வேளைகளில் இந்திய மத்திய அரசு அந்த நிலைப்பாட்டை மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதை செய்வதற்கான காலங்கள் பிந்திவிட்டன. இப்போதும் இவர்கள் சேர்க்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே என்ன பிரச்சனை என்றால், தமிழரசு கட்சிக்கு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னால் சூழலிலே இலங்கை நாடாளுமன்றத்திலே அங்கம் வகித்தால் தான் தமிழர் பிரச்சனையை பேசலாம் என்ற மாதிரியான கதைகளை எல்லாம் தமிழ் தேசிய மக்கள் முன்னியே சொல்லுது. அப்படி சொல்லுகின்ற இருக்கின்ற பொழுது ரெண்டு ஒரு ஆசனங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் எப்படி தமிழகத்து கட்சிகளோடு உறவை மேற்கொள்ளப் போகிறார்கள்? அப்படியாக இருந்தால் என்ன சேர்க்க வேண்டும்? கஜேந்திரகுமார் அனைத்து கட்சிகளையும், தமிழ் தேசிய கட்சி அனைத்தையுமே ஒன்றிணைத்திருக்க வேண்டும். அங்கே அவர்கள் அப்படி செய்யவில்லை, தனியாகத்தான் போகிறார்கள். வேறு சில உதிரியாக இருந்த சில அமைப்புகளை, அங்கர்நேசனுடைய அமைப்பை அவர் அமைப்புகளை அவர் இணைத்திருக்கிறார். ஆனால் பிளாட் டெலோ எல்லாம் இணைந்து பின்னர் விலத்தி விட்டது. ஆக இப்படியான பிரிவுகள் இருக்கின்ற பொழுது நாங்கள் தமிழக கட்சிகளோடு உறவை பேண வேண்டும் என்று சொல்லி தமிழ கஜேந்திரகுமார் போவாராக இருந்தால் அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கான பெனிஃபிட்ஸ், அது அவர் அவர் அந்த கட்சிக்கான சாதகமாகத்தான் அதை பார்க்கலாமே தவிர தமிழ் சமூகத்துக்கான சாதகமாக அதை பார்க்க முடியாது.
யாழ் பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் முற்றம் உடைக்கப்படுகின்ற பொழுது உடனடியாக தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு எழுந்தது. அதனை அடுத்து இந்திய தூதுவரம் தலையிட்டது என்று கூறினார்கள். பல்வேறு விடயங்களில் இந்தியாவினுடைய அழுத்தம் என்பது தமிழ் மக்களுக்கு இங்கு ஒரு பயனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அல்லவா? இவர்களுடைய உறவு வலுப்பட ஆரம்பிக்கின்ற பொழுது இதனைத் தொடர்ந்து தமிழரசு கட்சி மற்ற பிற இயக்கங்கள் கட்சிகள் அனைத்தும் தமிழகத்தை நோக்கி தங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்வார்கள் அல்லவா?
ஏற்கனவே தமிழகத்தோடு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தொடர்புகள் இருக்கின்றன. இபிஆர்ல, டெலோ, பிளாட் எல்லாம் ஏற்கனவே அவர்களுக்கு உறவு இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கும் அந்த தொடர்பு இருக்கின்றது. அவர் சமீபத்திலே
ஆனால் முத அங்கிருக்கின்ற முதலமைச்சரையோ எதிர்க்கட்சி தலைவரையோ இங்கிருந்து சென்று சந்திக்கக்கூடிய நிலைமையில் இவர்கள் கிடையாதல்லவா? ஜீவன் தொண்டமானாக இருக்கலாம், செந்தில் தொண்டமானாக இருக்கலாம், இந்தியாவின் மத்திய அரசாங்கத்தை சேர்ந்தவர்களை சந்திக்கின்றார்கள், தமிழக அரசாங்கத்தை சேர்ந்தவர்களை சந்திக்கின்றார்கள். ஆனால் அது போன்ற உறவு வடகிழக்கு அரசியலில் இல்லை அல்லவா?
ஒரு இடைவெளி இருக்கிறது என்பது உண்மை. அது உங்களுக்கு தெரியும். போராட்ட காலத்தில் ஏற்பட்ட சில முறைகள் தான் அது. ஆனால் இப்போதும் அவர்களுக்கிடையே உறவுகள் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். மிக பிரதானமான ஒரு விஷயம் உங்களை கேள்வியோடு இணைத்து பார்க்கின்றேன். எப்படி என்றால், ஈழத் தமிழர்களோடு இந்தியா நெருங்கிவிடக் கூடாது என்பதற்கான அரசியல் காய் நகர்த்தல்களை இலங்கை அரசாங்கம் சேர்க்கின்றது. குறிப்பாக இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு. நான் நினைக்கின்றேன், மஹிந்த ராஜபக்சவினுடைய செயலாளராக இருந்த லலித் வீரதுங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இலங்கை இராணுவ இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தியிலே வடிவாக சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் நடைபெற்ற பொழுது இந்திய மத்திய அரசாங்கம் எந்த வேளைகளிலும் ஈழத்தமிழ் மக்கள் ஈழத்தமிழர் பக்கம் திரும்பிவிடக் கூடாத வகையில் அல்லது போரை நிறுத்துங்கள் என்று இந்தியா கட்டளையிடக்கூடாத வகையில் நாங்கள் அவர்களை அவதானித்துக் கொண்டிருந்தோம். அதற்காக ட்ரைக்கா என்ற ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கி இருந்தோம். அதிலே பசில் ராஜ பசில் ராஜபக்ச, கோட்டபா ராஜபக்ச, மிலிந்த மொரகோடு ஆகியோரை அங்கம் வகித்திருந்தார்கள். அவர்கள் அதை நுட்பமாக அவதானித்துக் கொண்டிருந்தார்கள் என்று அங்கே சொன்னார். அது மாத்திரமல்ல, அதன் பின்னரான சூழலிலும் ஈழத்தமிழ் மக்கள் பக்கம் இந்தியா சென்றுவிடக் கூடாது என்பதிலே இலங்கை அரசாங்கம் மிக நுட்பமான காய் நகர்த்தல் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தூதுவராக இருந்தவர் மிலிந்த மொரகொட ரணில் விக்ரமசிங்க மைத்திரி அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலத்தில் அவர் டெல்லிக்கு சென்றவர். அவர் அங்கே டெல்லிக்கு போகின்ற போது போவதற்கு முன்னதாக கொழும்புல சொன்ன விஷயம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது. அது மாத்திரமல்ல, ரொஹான் குணசேகர ப்ரொஃபசர் பேராசிரியர், சர்வதேச பயங்கரவாத தடுப்பு பிரிவு பொறுப்பாக செயல்படுகின்ற ஒருவர், அவர் கூட இராணுவ இணையதளங்களிலே அதை எழுதியிருந்தார். பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் எழுதியிருந்தார். ஆகவே அந்த கருத்தோடு மிலிந்த மொரகொட அங்கே தூதராக இருந்து கொண்டு என்ன செய்தார் என்று சொன்னால், தமிழகத்துக்கு வந்து ஸ்டாலினை சந்தித்திருக்கின்றார், கனிமொழியை சந்தித்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, வேறு மாநிலங்களுக்கும் சென்றிருக்கின்றார், சென்று சந்திருக்கிறார். என்ன சந்தி என்ன பேசினார் என்று சொன்னால், ஈழத்தமிழ் மக்கள் விடயத்தில் இந்தியா என்ன நிலைப்பாட்டை வைத்திருக்கிறது என்பதும், இலங்கை அரசாங்கத்தோடு எப்படி ஒத்துழைப்பு செய்யப்பட வேண்டும் என்பதும், இலங்கை அரசாங்கம் தற்போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஈழத்தமிழ் மக்களை எப்படி பாதுகாக்கின்றது, எப்படி அவர்களை பிரச்சனையை தீர்க்கின்றது என்ற எல்லா விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். சொல்லி ஒரு ஒரு வகையான இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்றார். அது மாத்திரமல்ல, இன்னொரு விடயத்தை மிலிந்த முறைகள் செய்திருக்கின்றார். சிங்களவர்களும் வட இந்தியர்களும் இரட்டியர்கள், ட்விங்ஸ் என்ற வகையான கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். சமய அடிப்படையில் ட்விங்ஸ் என்ற அடிப்படையில் நாங்கள் தொப்புள் கொடிகிறோம் என்று சொல்றோம். தமிழ்நாட்டோடு நாங்கள் தொப்புள் கொடிகிறோம் என்று சொல்றோம். தொப்புள் கொடிகிறோம்னா இரண்டாம் தர பிரஜை தான். ஆனால் இவர்கள் ட்விங்ஸ் பாருங்க, ஒரு இலங்கை ஒரு சிறிய நாடு, ஆனால் அந்த பெரிய ஒரு ஜனநாயக நாட்டோடு போய் தங்களை ட்விங்ஸ் என்று சமப்படுத்தி கதைத்து நம்ப வைத்திருக்கிறார்கள். இதனை சொன்னவர் யாரு? ஸ்டாலினுடைய பொருளாதார ஆலோசகராக இருக்கின்ற பேராசிரியர் நாகரட்னம் சொல்லியிருக்கின்றார்.
ஆகவே எப்படியான வேலை திட்டங்கள் எல்லாம் இலங்கை அரசாங்கம் செய்திருக்கின்றது இந்தியாவை தங்கள் பக்கம் எடுப்பதற்காக. ஆகவே செய்து முடிந்து இப்போது அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலேயே தமிழ் தேசிய மக்கள் இப்போது போய் தமிழக முதலமைச்சரை சந்திக்கிறார்கள். அதுவும் தேர்தல் வார நேரம், அடுத்த ஆண்டு தேர்தல், சில வேளைகளிலே வேறு கட்சி ஆட்சிக்கு வரலாம். ஆக அப்படி இருக்கின்ற ஒரு சூழலிலே இப்போது தமிழகத்துக்கு சென்று பேசியிருக்கின்றது என்பது காலம் கடந்த ஒரு செயல்தான். இலங்கை அரசாங்கம் எப்படியான கடிவாளங்கள் எல்லாம் இந்தியாவுக்கு போட்டிக்குதோ, ஈழத்தமிழ் ஈழத்தமிழ் மக்கள் பக்கத்தில் இந்தியா செல்ல விடாமல் தடுப்பதற்காக எப்படியான கடிவாளங்கள் எல்லாம் போட்டு செயல்பட்டார்களோ, அப்படியான எந்த ஒரு கடிவாளங்களையும் இந்தியா எங்கள் பக்கம் வர வேண்டும் என்பதற்கான எந்த ஒரு நகர்வுகளையும் தமிழ் தேசிய கட்சியில் நினைத்த ஒன்பதுக்கு பின்னான காலகட்டங்களில் செய்யவே இல்லை. வேண்டுமானால் பதிமூன்று என்பதை மாத்திரம் நடைமுறைப்படுத்துமாறு கோரி கடிதம் கூட எழுதினார்கள். அந்த கடிதம் எழுதின விடயத்திலே கூட முன்னணி தமிழ் தேசிய மக்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆகவே இப்படியான ஒரு பின்னணியில், குழப்பமான பின்னணியில் இலங்கை அரசும் இந்திய அரசும் நெருக்கமான உறவுகளை பேணி இப்போது அடுத்த கட்டத்துக்கு செல்லுகின்ற ஒரு நிலையிலே இவர்கள் தமிழகத்துக்கு சென்று சந்தித்தது என்பது இது காலம் கடந்த ஒரு வேலைதான். இதில் எந்த பயனும் இருப்பதாக நான் சொல்ல மாட்டேன்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பினர் தமிழகத்தில் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் என்பன தமிழ் மக்களினுடைய நிலைப்பாடுகளை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றதா?
தமிழ் மக்களுடைய நிலைப்பாடுகளை பிரதிபலிக்கிறதா இல்லையா என்பது வேறு. ஆனால் அவர்களே தங்களுக்கு ஒரு ஆப்பை சொல்லுகிறார்கள் என்றால், ஆப்பு வைக்கிறார்கள் எப்படி என்று சொன்னால், தங்களுக்கு கூடுதலான பிரதிநிதித்துவம் தேவை இலங்கை நாடாளுமன்றத்திலே. கூடுதலான பிரதிநிதித்துவம் இருந்தால்தான் தாங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சர்வதேசோடு பேசலாம் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் இலங்கை நாடாளுமன்றம் என்பது அங்கீகரிக்கப்பட்டதா தமிழ் மக்களை பொறுத்தவரையில்? இது ஒற்றையாட்சி அரசு, யூனிட்டரி ஸ்டேட் கான்ஸ்டிடியூஷன். இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பும் அதன் சட்டத்திட்டங்களும் தான் எங்களுக்கு பிரச்சனை என்பது எங்களுடைய வாதம். தமிழ் தேசியம் எழுந்ததே, தமிழ் தேசியம் என்ற கோட்பாடு எழுந்ததே அதன் அடிப்படையில் தான். அப்படி இருக்கின்ற பொழுது ஒற்றையாட்சி நாடாளுமன்றத்துக்குள்ளே அங்கம் வகிக்க வேண்டும், அதிகமான எண்ணிக்கைகள் பிரதிநிதிகள் தங்களுக்கு தாருங்கள் என்று மக்களிடம் கேட்கிறார். அப்படி கேட்கின்ற நிலையிலே ஒரு பிரதிநிதித்துவத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் தமிழகத்துக்கு போய் தமிழ் மக்கள் சார்பாக கதைக்கிறார்கள் என்றால் அது எந்த வகையான நியாயம் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது.
இல்லை, எட்டு எட்டு பேரை வைத்திருக்கின்ற தமிழரசு கட்சி அவ்வாறான ஒரு முயற்சியை செய்யவில்லை என்று என்பதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவ்வாறான ஒரு முயற்சியை மேற்கொள்ளக்கூடாதா?
மறுபுறம் எட்டு தமிழரசு கட்சியை செய்வதென்று இல்லை. தமிழரசு கட்சியும் கிட்டத்தட்ட சுமந்திரனும் கஜேந்திரகுமாரும் ரயில்வே தண்டவாளம் போன்றுதான். அவர்கள் போகின்ற இலக்கு ஒன்று, அவர்கள் இணையவில்லை, சேரவில்லை. ஆனால் இலக்கு ஒன்று, இலக்கு ஒன்றாய்த்தான் இருக்கின்றது. எப்படி அது அது என்ன இலக்கு என்றால், இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பதுதான். அவர் கஜேந்திரகுமார் வித்தியாசமாக சொல்லுகிறார், சமஷ்டி என்று சொல்கிறார். என்ன சமஷ்டி? இந்தியாவில் இருக்க சமஷ்டி பாதி சமஷ்டி, எந்த விதமான அதிகாரங்களும் இல்லை.
இல்லை, ஒற்றையாட்சியை நிராகரிப்பது என்பதை தான் அவர் வலியுறுத்துகின்றார் தமிழ்நாட்டில்.
அமெரிக்கா சமஷ்டி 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 என்று சொன்னால் சமஷ்டி என்பதற்குள்ளே தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை வருகின்றதா? இல்லை. இன அழிப்பு விசாரணையை கேட்கிறார்கள். இன அழிப்பு விசாரணையை கோரி கடிதம் அனுப்பியதாக சொல்லுகிறார்கள். சரி, இன அழிப்பு விசாரணைக்கான ஏற்பாட்டை எங்கே செய்தார்கள்? இல்லை. இன அழிப்பு விசாரணை செய்தால் இயல்பாகவே சுயநிர்ணய உரிமை என்ற கோட்பாடு வரும்.
ஆகவே அதை தடுப்பதற்காகத்தான் அமெரிக்க இந்திய அரசுகள் பல்வேறுபட்ட அணுகுமுறைகளை கையாண்டு வருகின்றன. அந்த அணுகுமுறைக்குள்ளே கஜேந்திரகுமார் ஈடுபட்டிருக்கின்றார் என்பது எங்களுக்கு தெரியக்கூடிய சங்கதியாக இருக்கின்றது. ஏனென்றால் இன அழிப்பு விசாரணை என்று சொல்லிக்கொண்டு நாடாளுமன்றத்திலே வரிக்கு வரி வாய்க்கு வாய் பேசிக்கொண்டு அதற்கான எந்த நகரும் இல்லை. சரி, குற்றவியல் நீதிமன்றமா சர்வதேச நீதிமன்றமா என்பதெல்லாம் வேறு. எந்த நீதிமன்றமா இருந்தாலும் எந்த நீதிமன்றத்தையும் நாடுவதற்கான எந்த ஒரு ஏற்பாடும் செய்யவே இல்லை. வெறுமனே எல்லாம் கதைகளும் பேச்சுக்களும் அறிக்கைகளும் தான். அப்படி இருக்கின்ற பொழுது இப்போது தமிழகத்துக்கு சென்று சமஷ்டி என்று சொன்னால் சுயநிர்ணய உரிமையினுடைய நிலைப்பாடு என்ன, இன அழிப்பு என்ற விசாரணைக்குரிய நிலைமை என்ன? ஆகவே எல்லாவற்றையும் கைவிட்ட நிலைமைக்கு இப்போது மாறுகின்றார்கள் என்றால் சுமந்திரன் ஏற்கனவே அவ்வாறான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார். அவருக்கு இந்த இன அழிப்பு விசாரணை என்பதிலோ அல்லது சுயநிர்ணயம் என்பதிலோ அவர்களுக்கு எந்த உடன்பாடு இருப்பதாக தெரியவில்லை. தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக சில வழிகளை பேசியிருக்கலாம். இந்த முறை அனுப்பிய ஜெனீவா என்ற கடிதத்திலே கூட இன அழிப்பு விசாரணையினுடைய முக்கியத்துவத்தை தமிழரசு கட்சி வலியுறுத்தியிருக்கின்றது, இல்லை என்று இல்லை. ஆனால் அதை ஒரு செயற்பாட்டாக செய்துவிட்டு நடைமுறையிலே ஒத்து போகக்கூடிய அளவு அவர் சொல்லுகிறார்களே யதார்த்த அரசியல் யதார்த்த அரசியல் என்று இந்த முற்போக்கு தமிழர்களும் இந்த கம்யூனிஸ்ட தமிழர்களும் இந்த கம்யூனிஸ்ட பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் சிலர், அவர்களும் இந்த யதார்த்த அரசியல் என்று பேசுகிறார்கள். ஆகவே அந்த யதார்த்த அரசியலை நோக்கித்தான் கஜேந்திரகுமாரும் வருகின்றார், சுமந்திரனும் வருகின்றார். வெவ்வேறுபட்ட வடிவங்கள், ஆனால் ஒன்று ரயில்வே தண்டவாளம் போல அல்லது நாணய குற்றி போலத்தான் அவர்கள் செயல்படுகின்றார்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை விவகாரத்தில்.
மீனவர்களுடைய விவகாரத்தை சரியான முறையில் பிரதிபலிக்கக்கூடிய வகையான கருத்துக்களை கஜேந்திரகுமார் தமிழகத்தில் தெரிவித்திருக்கின்றாரா? தமிழக முதலமைச்சர், எதிர்கட்சி மற்றும் அங்கிருக்கின்ற கட்சிகளுக்கு அதனை தெளிவுபடுத்துகின்றாரா, ஊடகங்கள் உட்பட?
தமிழக மீனவர் வடபகுதி, இந்த குறிப்பாக ஈழத்தமிழ் மீனவர்களுடைய பிரச்சனை என்பது கூட திட்டமிட்ட ஒரு அரசியல் தான். இதை இதை புரிந்து கொள்ளாத குழந்தை பிள்ளைகளா இவர்கள்? இது இப்ப இப்ப இந்திய கடற்பரப்பிலே வருகிறார்கள். இப்ப விடுதலை புலிகளுடைய கப்பல்களை எல்லாம் மிக நுட்பமாக கண்டுபிடித்து இலங்கை இராணுவத்துக்கு தகவல் கொடுத்து அளித்த இந்திய கடற்படைக்கு இந்திய மீனவர்கள் படகுகளில் வருவது தெரியாதா? வரவிட்டு ஏன் மோத விடுகிறார்கள்? ஏன் கை செய்து இலங்கை படைகள் கொண்டு அவர்களை துன்புறுத்துகிறார்கள்? இது எல்லாமே ஒரு அரசியல். எப்படி என்றால் எதிர்காலத்திலே மீண்டும் ஒரு ஆயுத போராட்டம் வந்துவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறார். அது தெரிந்த பட்டவர்த்தமான தெரிந்த விடயம், அந்த ஒரு விடயம். அடுத்ததாக இவர்களை மோத விட்டால் தான் தங்களுடைய அரசியல் செயற்பாடு இருக்கும் என்றால் சேர விட்டால், அதாவது ஒருமித்த குரலிலே சேர விட்டால் சில வழிகளே இவர்கள் தமிழகம் வடக்கு கிழக்கு தமிழ் என்ற அடிப்படையில் சேர்ந்த ஒரு அரசியலுக்குள்ளே வரலாம் என்ற எதிர்ப்பு குரல்கள் என்ற அந்த நம்பிக்கைகள் இருக்கின்றன. என்ன சிலர் தமிழகத்திலே சில கட்சிகள் அரசியலை அப்படி பேசுகிறார்கள், அகண்ட தமிழீழம் என்றெல்லாம் பேசுகிறார்கள், தமிழகமும் வடக்கு கிழக்கும் இணைந்த அகண்ட தமிழீழம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆகவே இந்த பேச்சுகள் எல்லாம் வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுக்கு ஏற்ப அரசியலை வடிவமைக்கிறார்கள். இந்திய மத்திய அரசும் இலங்கை அரசும் தங்களுக்கான அந்த அரசியலை வடிவமைக்கிறார்கள். அப்படி வடிவமைக்கின்ற ஒரு உத்தி தான் இந்த தமிழக மீனவர்களும் இந்த வடமாகாண மீனவர்களுடைய பிரச்சனை. ஆகவே இதை தெரிந்து கொண்டு இவர் பேசுகின்ற விடயம் என்பது, அதாவது தமிழக மீனவர்களுக்காக அனுதாபப்பட்டு பேசுவது சரிதான். ஆனால் தமிழக யாழ்ப்பாணத்து மீனவர்கள், குறிப்பாக வடபகுதி மீனவர்கள் எவ்வாறு எவ்வாறான துன்பங்களை எதிர் எதிர்நோக்குகிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனையை மிக இலகுவாக தீர்த்து வைக்க வேண்டியது இரண்டு அரசுகளும், இந்திய அரசும் இலங்கை அரசும்.
இரண்டு அரசுகளுமே பிரச்சனையை தீர்க்காமல் வெறுமனே அமைச்சர்கள் மட்டத்திலும் அதிகாரிகள் மட்டத்திலும் அல்லது மீனவ சங்கங்கள் மட்டத்திலும் கைவிட்டு விடுகின்ற அல்லது ஒப்படைத்து விடுகின்ற நிலைமையிலே கஜேந்திரகுமார் இந்த விடயத்தை அங்கே முழுமையாக உடைத்து பேசியிருக்க வேண்டும். இரண்டு அரசுகளும் அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். இலங்கை அரசும் இந்திய அரசும்.
அப்படியான கருத்துக்களை தான் அவர் கூறுகின்றார். அவர் இங்கிருக்கின்ற மீனவர்களுடைய பாதிப்பை கூறாமல் அரசாங்கம்தான் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும், அரசாங்கம் இந்த விடயத்தினை தூண்டுகோலாக இருந்து வேடிக்கை பார்த்து இரண்டு தரப்பு தமிழ் மக்களையும் பிரிப்பதற்கு இதனை ஒரு உபாயமாக ப பயன்படுத்துகின்றார் என்பதுதான் அவருடைய கருத்தாகவும் இருக்கிறது.
அப்படி அவர் சொல் அவர் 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 அந்த
ஆனால் வடகிழக்கு மீனவர்களுடைய பாதிப்பை அவர் வெளிப்படுத்தாமல் இருக்கின்றார் அல்லவா?
அங்கேதான் வருகிறேன், அது வெளிப்படுத்துகின்றார். ஆனால் வடபகுதி மீனவர்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பது ஒன்று. அவர் இரண்டு அரசுகளும் பொறுப்பு கூற வேண்டும் என்று சொன்னாலும் இந்த இரண்டு அரசுகளும் எந்த நோக்கத்தின் அடிப்படையில், எந்த அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் இப்படி மோதப்படுகிறார்கள் என்பதை உடைக்கிறதுக்கு தயங்குகிறார். அங்கேதான் பிரச்சனை வருகின்றது. இரண்டு மத்திய அரசு அல்லது இந்திய புலனாய்வுத்துறை, இலங்கை கடற்படையும் இலங்கை புலனாய்வுத்துறையும் இணைந்து செய்கின்ற சதி கோட்பாடுகள். வடக்கு கிழக்கு மாகாணத்துல தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று சேராமலும், மலைய தமிழ் கட்சிகளும் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளும் ஒன்று சேராமலும் பலவிதமான சதி கோட்பாடுகள் அவிட்டு விடப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த சதி கோட்பாடுகளின் பின்னணியில் இருப்பது யார் என்பது நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கிறோம். பல பத்தியில் தான் அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆகவே அந்த விடயங்களை எல்லாம் துணிவோடு சொல்லுகின்ற அந்த முறைமைக்குள்ளே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வர வேண்டும். நான் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளிடம் அதை எதிர்பார்க்க முடியாது என்றால் அவர்கள் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு போகக்கூடியவர். ஆனால் கஜேந்திரகுமார் தன்னை தனித்துவமாகவும் தமிழ் தேசியத்தினுடைய பாதுகாவலராகவும் காண்பித்துக் கொண்டு இப்படியான அணுகுமுறைக்குள்ளே வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய விளக்கமாக இருக்கின்றது, எங்களுடைய நியாயமாக இருக்கின்றது. ஆகவே இப்போது இவர்களுடைய அணுகுமுறை அல்லது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பார்க்கின்ற அணுகுமுறை என்று நாங்கள் அவதானித்ததாக இருந்தால், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜெனீவா மனித சபைக்கு இவர்கள் கடிதம் எழுதுகின்ற பொழுது இன அழிப்பு விடயம் என்ற விடயத்தை போடுவதில் இவர்கள் தயங்கிய காரணங்கள், அல்லது கடந்த முறை அனுப்பிய ஜெனீவா அனுப்பிய கடிதத்திலே கூட இன அழிப்பு என்பது முதன்மையாக இல்லை, மனித குற்றங்கள், குற்றங்களுக்கு எதிரான குற்றங்கள் என்ற கருத்துக்களைத்தான் அங்கே முக்கியப்படுத்தியிருந்தார்கள். இன அழிப்பு என்பதை மூன்றாவதாகத்தான் கொண்டு வந்திருந்தார்கள். இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுதும் தமிழக பயணத்தை பார்க்கின்ற பொழுதும் இவர்களும் கிட்டத்தட்ட சுமந்திரன் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டோடு தான் வருகிறார்கள். ஆகவே ஒரு ரயில் தண்டவாளம் தான் அல்லது நாணய குத்தி போன்றுதான் இந்த அரசியல் செயற்பாடு நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இவ்வளவு நேரம் இணைந்து பல்வேறு கருத்துக்களை பரிமாறியிருக்கும் மிக்க நன்றிகள்.
நன்றி பிரஸ்னோ, நன்றி.
இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.